தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. இன்றைய நவீன காலகட்டத்துல மக்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனையில ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா உடல் எடை அதிகரித்தல். இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா இதய நோய். இந்த ரெண்டுமே மக்களை பயம் காட்டக்கூடிய விஷயமா மாறிட்டு இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணங்கள்ல ஒண்ணு என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம பின்பற்றக்கூடிய தவறான உணவு பழக்க முறை. இன்னொன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறை. அந்த காலகட்டத்துல எல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் பாத்தீங்கன்னா காலமே எந்திரிச்சதும் வாக்கிங் போய் நல்ல காத்தை சுவாசிச்சு உடல் ஆரோக்கியத்தோட இருந்து. ஆனா இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள உட்கார்ந்துகிட்டே உடற்பயிற்சி செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு சோம்பேறித்தனமா இருந்துட்டு இருக்கிறாங்க. இதன் காரணமா தான் உடல் எடை அதிகரிக்கிறது. அதனால பல பிரச்சனைகள். அது மட்டும் இல்லாம நம்ம பிடிச்ச ட்ரெஸ் கூட போட முடியாது. இன்னும் பாத்தீங்கன்னா பல இதய நோய்களும் நமக்கு வந்துட்டு இருக்கு. ஐயோ என்னென்னமோ சொல்லி பயம் காட்டாதீங்க. உடல் எடையை குறைச்சி எப்படி ஆரோக்கியமா இருக்கிறதுங்கிறது பாக்குறதுக்காக தான் இந்த வீடியோக்குள்ளாடி வந்தேன். ஆனா உள்ள வந்தா பயம் காட்டிட்டே இருக்கிறீங்கன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தப்பு. சோ இந்த மாதிரியான காரணங்களும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பதான் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம அதை கிளியர் பண்ணி நல்ல ஒரு ஆரோக்கியத்தோட வாழ்றதுக்கான ஸ்டெப்பை எடுத்து வைப்போம். சோ அந்த ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறதுக்கு தான் நம்ம இப்ப பார்க்க போறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஏரோபிக் stepper எக்ஸசைஸ். இந்த ஏரோபிக் எக்ஸசைஸ் நீங்க செய்யும் போது ஆக்சிஜனை உள்ள எடுத்து நமக்கு அது ஒரு எரிபொருளா மாறி தேவையில்லாத கொழுப்புகளை எல்லாம் கரைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கு. அதாவது கெட்ட கொழுப்புகளை எல்லாம் அகற்றி நல்ல கொழுப்புகளை அதிகரிக்கும். இந்த ஏரோபிக் பயிற்சி செய்யறதுனால என்னென்ன உங்களுக்கு நன்மைகள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா உங்களுடைய உடல் எடை குறையும், உங்களுடைய ஹார்ட் ஹெல்த் வந்து அதிகரிக்கும், மசில் ஸ்ட்ரென்த் ஆகும், உங்களுடைய மென்டல் ஹெல்த் வந்து இம்ப்ரூவ் ஆகும், உங்களுடைய லோவர் பாடி ஸ்ட்ரென்த்தும் வந்து அதிகரிக்கும். முக்கியமா பாத்தீங்கன்னா இதுக்கு நிறைய ஸ்பேஸ் எல்லாம் தேவையில்லை. குறைந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு எக்யூப்மெண்ட்டை மட்டும் வச்சு, அதாவது எக்கச்சக்கமான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இல்லாம ஒரே ஒரு சின்ன எக்யூப்மெண்ட்டை வச்சு நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்த போறோம். அதுக்காக தான் நம்ம இந்த ஏரோபிக் ஸ்டெப்பரை வந்து பயன்படுத்த போறோம். இந்த aerobic stepper எங்க பர்ச்சேஸ் பண்ண, அது மட்டும் இல்லாம இதனுடைய விலைன்னு கேட்டதும் சைஸ் பெருசா இருக்குன்னு சொல்லிட்டு விலை பெருசா இருக்கணும்னால ரொம்ப சீப்பான பிரைஸ் தான். சோ அதையும் நான் இந்த வீடியோவின் கடைசியில சொல்றேன். அது மட்டும் இல்லாம அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது பார்க்கலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா ஒரு 10-10 ஒர்க் அவுட் தான். அதுவும் ரொம்ப சிம்பிள் ஒர்க் அவுட். வேற ஒண்ணும் இல்லைங்க. இதை பயன்படுத்தி ஒரு 10-10 ஒரு சிம்பிளான எக்ஸசைஸ், அதாவது எல்லாருமே செய்யலாம் அந்த அளவுக்கான ஒரு ஒர்க் அவுட்டை தான் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ரொம்ப சிம்பிள் தான், கஷ்டம் எல்லாம் கிடையாது. அங்க தூக்கி வைக்கணும் இங்க தூக்கி வைக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. நீங்க நின்ன இடத்துல நின்னுட்டு பண்ற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப சிம்பிள், எல்லாருமே செய்யலாம். ஸோ அதனால கண்டிப்பா வீடியோவை ஃபுல்லா பாருங்க. நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம், எத்தனை கிலோ வரை இருக்கிறவங்க இதை பயன்படுத்தலாம்னு சொல்லி. அதையும் இந்த வீடியோல சொல்லிடுறேன், கவலைப்பட தேவையில்லை. மேக்சிமம் எல்லாருமே வந்து இதை பயன்படுத்தலாம். ஃபாஸ்டா இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி இதுக்குள்ளாடி என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம்.
ஸோ பாக்ஸை ஓப்பன் பண்ணிட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஏரோபிக் ஸ்டெப்பர்ஸ் மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பாக்ஸுக்குள்ளே வேறு எதுவும் இல்லை. ஸோ இதுதான் நம்மளுடைய ஏரோபிக் ஸ்டெப்பர்ஸ். ஸோ இதுதான் அந்த ஹைட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான லெக். ஸோ இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் ஏறும்போது ஸ்லிப் ஆகாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்பிள் டைல்ஸ்ல எல்லாம் வந்து இதை வைக்கும்போது ஸ்லிப் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரப்பர் இது கொடுத்துருக்குறாங்க. அன்பாக்ஸை பொறுத்த மட்டும் இவ்வளோ தான், இதுக்குள்ளாடி வேற எதுவும் இல்லை, இவ்வளோ தான் கொடுத்துருக்குறாங்க. குவாலிட்டியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது.
லோக்கல் பிளாஸ்டிக்ல எல்லாம் அவங்க வந்து பண்ணது மாதிரி இல்லை, நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு. நம்ம இப்போ ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஒர்க் அவுட்டுக்குள்ளாடி போயிடலாம்.
ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிகினர்ஸ் வந்து இது கொடுக்க தேவையில்லை, நான் வந்து ரெண்டும் கொடுத்துருக்கிறேன். ஸோ பிகினர்ஸ் வந்து இது கொடுக்க தேவையில்லை, டைரக்டாகவே இதில் முதல்ல ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து ஹைட்டை ஏற்றிட்டு ட்ரை பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு டேப்பிங் தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு 30 செகண்ட்ஸ் வந்து செஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 seconds break எடுத்துட்டு மறுபடியும் அடுத்த செட் வந்து செஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 3 செட்ஸ் வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ செகண்ட் ஒர்க் அவுட் வந்து பாருங்க. ஸோ ஸ்லோவா பாருங்க. 1 2 3 and 4. நான் இப்போ ரைட் லெக்கை வந்து ஃபார்வர்ட்ல போட்டிருக்கிறேன். போட்டுட்டு என்ன பண்றேன்னு பாத்தீங்கன்னா லெஃப்ட் லெக்கால மேலே ஏறுறேன். இப்போ ரைட் லெக்கை எடுத்து லெஃப்ட் ஹேண்ட் முட்டியில வந்து டச் பண்ற மாதிரி பண்றேன். இவ்வளவுதான். அப்புறம் பின்னாடி வைங்க, ஃப்ரண்ட்ல வச்ச லெக்கை பேக்ல கொண்டு போங்க. ஸோ ஸ்டெப்பரை வந்து டச் பண்ணுங்க. 1 2 3 4 and 5. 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 உங்களால முடிஞ்ச அளவு நீங்க ட்ரை பண்ணுங்க. ஸ்லோவா பண்ணா போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு காலுக்கு 10 டைம்ஸ் பண்ணிட்டு அடுத்த காலுக்கு வந்து ஒரு 10 டைம்ஸ் பண்ணுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா 3 செட்ஸ் வந்து செஞ்சுக்கோங்க. அடுத்ததா தேர்ட் ஒர்க் அவுட்டை பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு 20 to 30 seconds வச்சு நீங்க வந்து செய்யுங்க. அதை வந்து 3 செட்டா வந்து பண்ணும். எது பண்ணாலுமே 3 செட். டைம் வந்து நீங்க 10 செகண்ட்ஸ் தான் வந்து செஞ்சீங்கன்னா 3 செட்டுமே வந்து 10 செகண்ட்ஸ் வச்சு செய்யுங்க. அடுத்தடுத்த நாட்கள், அதாவது அடுத்தடுத்து நீங்க பண்ணும்போது டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நாலாவது ஒர்க் அவுட், நீங்க வந்து ஸ்டெப்பரை வந்து சென்டர்ல வச்சுட்டு நீங்க இந்த மாதிரி நின்னுக்கோங்க. நின்னுட்டு ஸோ இந்த மாதிரி 10 to 30 second நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் 3 செட்டா வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ வந்து ஃபிஃப்த் ஒர்க் அவுட் சேம் தான். ஒரு காலை மேல வச்சுக்கோங்க, வச்சுட்டு இன்னொரு கால் வந்து கீழே வச்சுக்கோங்க.
இப்போ நம்ம 6th work out பார்க்க போறோம். ஸோ அதை கிளியரா பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் நிற்கிறோம். 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் வந்து செய்ய போறீங்க. ஸோ கொஞ்சம் நான் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன், முடியாதவங்க ஸ்லோவாகவே ட்ரை பண்ணுங்க. ஜஸ்ட் 1 2 3. அப்படியே ஜம்ப் பண்ணி எந்திரிக்க முடியாதவங்க ஒரு கவுண்ட் கூட எக்ஸ்ட்ரா பண்ணிக்கோங்க. இவ்வளோதான், சிம்பிள். ஸோ இந்த மாதிரி 10 to 30 seconds 3 set வந்து செஞ்சுக்கோங்க. இப்போ 7th work out. Side view பாருங்க. ஸோ நீங்கள் லெஃப்ட் சைடு போகும்போது உங்களுடைய ரைட் லெக் வந்து மேலே போகணும் கிராஸில். 1 2. இந்த கால் வந்து பின்னாடி வரணும், அதை ஃப்ளோவாக பண்ணுங்க. 1 2 தென் 1 2. இப்போ 8th work out. இப்போ 9th work out.
இந்த மாதிரி பொசிஷனில் நின்னுக்கோங்க. ஒன் லெக்கை வந்து ரைஸ் பண்ணிக்கோங்க.
1 2 3 4 5 6 7 8 9 10. டவுன். நெக்ஸ்ட் அடுத்த லெக்கு. 1 2 3 4 5 6 7 8 9 10.
இந்த மாதிரி ரெண்டு லெக்குக்குமே உங்களால் முடிஞ்ச அளவு பண்ணுங்க. ஆனால் 3 செட் வந்து செஞ்சுக்கோங்க. ஃபைனல் ஒர்க் அவுட் பார்த்தீங்கன்னா பிளாங்க் தான். ஸோ மினிமம் 30 செகண்ட்ஸ் வந்து இந்த மாதிரி நின்றுக்கோங்க. ஹிப் ஒசராம பாருங்க, தாளமாக பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒசராமலும் பார்த்துக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு 30 செகண்ட்ஸ் உங்களால் முடிஞ்ச அளவு நில்லுங்க. 15 to 30 seconds எந்த அளவு நிற்க முடியுதோ நின்றுட்டு வந்து 3 செட்ஸ் ஆனால் கண்டிப்பாக பண்ணணும். பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாட்கள் போக போக டைம் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல ஒரு ரிசல்ட் இதனால கண்டிப்பா எல்லாருக்கும் கிடைக்கும், ஹார்ட்டுக்கும் சரி உடல் எடைக்கும் சரி. இப்போ இந்த ஏரோபிக் ஸ்டெப்பருடைய விலை என்னன்னு கேட்டீங்கன்னா 2100 ரூபாய் வந்து MRP price. So நான் பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய்க்கு தான். அதுவும் பார்த்தீங்கன்னா அமேசான்ல இருந்தா நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. ஸோ இது பாத்தீங்கன்னா நிறைய ரிவ்யூ எல்லாம் பார்த்து நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. ஏன்னு பாத்தீங்கன்னா நீங்க அமேசான்ல போயிட்டு ஜஸ்ட் இந்த ஏரோபிக் ஸ்டெப்பர்ஸ்ன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் வரும். அதாவது 800 ரூபாய்க்கும் வரும், 700க்கும் வரும், 2000க்கு வரும், 10,000க்கு வரும், 20,000க்கும் வரும். ஸோ இது பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். ஸோ அது மட்டும் இல்லாம நிறைய ரிவ்யூ எல்லாம் பார்த்து வாங்கினது. ஸோ இதனுடைய லிங்கை வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க இதை கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதை எத்தனை கிலோ வரை இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இருக்கலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் பாத்தீங்கன்னா நீங்க 200 kg வரை இருக்கிறவங்க இதை ட்ரை பண்ணலாம். அதுக்கு மேல இருக்கிறவங்க வேற வேற ப்ராடக்ட் இருக்கு. ஸோ 200 kg, அதாவது 200 கிலோ வரை இருக்கிறவங்க இந்த ப்ராடக்ட்டை தாராளமா ட்ரை பண்ணலாம். முக்கியமா பாத்தீங்கன்னா இது வந்து 6 மாசம் உங்களுக்கு வாரண்டியும் இருக்கு, அதனால கவலைப்பட தேவையில்லை. ஓவராலா இந்த ஏரோபிக் ஸ்டெப்பரை பத்தி எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதுக்கு மேல ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட்ல தெரிவிங்க, உங்களுடைய சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறேன். இந்த ஏரோபிக் ஸ்டெப்பருடைய லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மேக்ஸிமம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.